அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மிக வலுவாக ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. தனஸ்தானத்தில் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று வலம் வந்த வித்யாகாரகரான புதன் ஜென்மராசிக்குள் வலம் வந்து ராசியின் அதிபதியான சனியுடன் இணைந்து முழுமையாக அவருடன் இணைந்து ஜென்மராசியை விட்டு விலக போகிறார். எனவே இறுதி தருவாயில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருப்பவர் வித்யாகாரகரான புதன். ஆனால் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சனி சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கிறார். எனவே இந்த வேளையில் வித்யாகரகரான புதனினுடைய இந்த மாறுதல் உறுதியாகவே நல்ல மாற்றத்தை நிச்சயமாக தனஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய நீச்சமும் வக்ரத்தின் அமைப்பாலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சாதகமான சூழலும் இந்த வேளையில் தடையின்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படும். அப்படிப்பட்டவர் தனஸ்தானத்தில் இது போன்ற நிகழ்வுகளையும் மாறுதலையும் சந்திப்பதால் உறுதியாகவே தனஸ்தானத்திற்குரிய அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக விளங்கக்கூடிய வித்யாகரகரான புதனின் அமைப்பால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவில் சிரமம், தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் இருந்த சிக்கல்கள் அனைத்தையும் முழுமையாக தகர்த்தெறிந்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் உறுதியாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே புதன் மற்றும் சனியின் அமைப்பும் ஜென்மசனியின் ஆதிக்கம் வீழக்கூடிய இந்த தருணமும் உறுதியாகவே இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிக்கல், சிரமம் அனைத்தும் விலகுவதோடு வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிறைவான நன்மையையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே தடை தாமதமின்றி கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பல பணிகளை மிக சிறப்பானதாக மாற்றி கொடுக்கிறாருங்க. குடும்பஸ்தானத்தில் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகரக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாகவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். பயணங்கள் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற நல்ல ஆதாயம் நிறைவாக உங்களை தேடி வரும். கடின உழைப்புகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது வேறு வகையான பணிகளை எளிய முறையில் சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். முன்கோபத்தை கண்டிப்பாக தவிர்க்கக்கூடிய வகையில் சிறப்பாக உங்களுடைய அனுபவமும் செயல்பாடுகளும் அமையக்கூடிய வகையில் பல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. குரு பகவானினுடைய அமைப்பும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் சனியுடன் புதன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்ப வருமானம் உயரும். பல்வேறு வகையான வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுவதோடு ஏழரை சனியில் முதல் ஐந்து ஆண்டுகள் நிறைவடையக்கூடிய இந்த வேளையில் புதனுடன் இணையும் சனியின் அமைப்பால் நல்ல மாற்றம் நிச்சயமாக உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் முற்றிலும் நீங்கக்கூடிய வகையிலும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக கும்பராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் தனஸ்தானத்தில் இது போன்ற நிகழ்வு நடைபெறுவதால் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஜென்மத்தில் நுழைந்து பலம் பெறுவது உறுதியாகவே கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் திட்டமிடுவதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்விதமான தடையும் இன்றி கும்பராசிக்கார பெண்மணிகளை தேடி வருகிறது. மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கும்பராசிக்கார பெண்மணிகள் இந்த தருணத்தில் பல காரிய தடைகளை முழுமையாக தகர்த்தெறிவதோடு குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்து வகையான பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நன்கு கண்டறிந்து அவற்றிற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றுவதால் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் உறுதியாகவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி பகவானுடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே அதிரடியான மாற்றம் நிறைவாக இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. சனி பகவானும் ஜென்மத்தை விட்டு திருக்கணிதத்தின்படி விலகுவதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய காரிய தடை, சிக்கல் என்று நினைத்த பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது தற்காலிக பணியில் இருப்பவர்கள் நிரந்தர பணி பெறுவதற்கான நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடுகிறது. இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய மிக நுணுக்கமான சிக்கல்களை கூட நன்கு கண்டறிந்து சிறப்பாக தங்களுடைய செயல்பாடுகளையும் மாற்றங்களையும் மிக நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி தொழில்துறை, வியாபாரத்துறையில் உண்டு. இந்த தருணம் முழுவதுமே மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறைக்கு சாதகமாக பெருவாரியான கிரகநிலைகள் வலம் வருவதால் கிட்டத்தட்ட நீங்கள் நினைப்பதை காட்டிலும் லாபத்தை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக உண்டு. குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் ஈட்டுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. அகலக்கால் வைக்க வேண்டாம். எதை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அமோகமான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் சிக்கலை சந்தித்து வந்த உங்களுக்கு இவை அனைத்திலும் மிக சிறப்பான தீர்வு காண்பக்கூடிய வகையில் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகள் உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு நினைத்த காரியங்களை திறன்பட செய்து முடிக்கலாம். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவு மிக சிறப்பானதாக அமையும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களிலும் கும்பராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு, எழுத்துத் தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி பெற்று நிரந்தர வேலை வாய்ப்பு பெறுவதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் தானாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும்.